Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி ஒரு பக்கம் பதறி போகிறாங்க. பதறிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு அவங்க ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு அங்கே உட்காந்து வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் நடந்துக்கிற விதம் தெரிஞ்சு நடந்துக்கிறீங்களா, தெரியாமல் நடந்துக்கிறீங்களா, எதுவுமே எனக்கு தெரியல. ஆனால் நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் எனக்காக வந்தது எனக்கு எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருந்ததுன்னா அதை வார்த்தையால் சொல்ல முடியாது. என் கூட நிவின் வந்து நைட்டு முழுக்க இருந்தாதான், ஆனால் எனக்கு என்னவோ நீங்கள் என் கூட இருந்தது அந்த அளவுக்கு சேஃப்டியாகவும் எனக்கு ரொம்பவே வந்து என் அப்பாவே என் ஸ்தானத்தில் இருந்து என் கூட இருந்த மாதிரி அந்த அளவுக்கு நான் ஃபீல் பண்ணேன். ஆனால் நீங்கள் வந்து அப்படியெல்லாம் நினைக்கலையே, நிவின் கிட்டேயே வந்து கான்டாக்ட் விஷயத்தை பற்றி பேசுகிறீங்க, அந்த அளவுக்கு உங்களுக்கு தைரியம் ஆயிடுச்சு நல்லா சொல்லிட்டு காவேரி நினைச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் எனக்காக செய்கிறீங்க, அது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்கு. ஆனால் நான் வந்து என்ன செய்ய போகிறேன்னு தெரியுமா, இதுக்கு மேலே உங்களை நான் டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டேன். உங்களுக்கு என்ன விருப்பமாக இருக்கோ அதை நான் கண்டிப்பாக வந்து செஞ்சு கொடுப்பேன்னு சொல்லிட்டு காவேரி மனசுக்குள்ளேயே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணிட்டும் இருக்காங்க. அப்போ வந்து ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்கிறத பார்த்தா நம்ம விஜய் வந்து காவேரி கிட்ட வராங்க. காவேரி பக்கத்தில் உட்காந்து, காவேரி நீ கவலைப்படாத, யமுனாவுக்கு எப்படியெல்லாம் சொல்லி புரிய வைக்கணுமோ அப்படியெல்லாம் சொல்லி புரிய வச்சுட்டு நீ அப்படி ஒரு தப்பு அவ பண்ண மாட்டா என்ன நம்புன்னு சொல்லிட்டு விஜய் காவேரிக்கு நம்பிக்கை கொடுக்குறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.